Hi, hello. Hi, hello, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து நியூ மெத்தடில் லைவ் வந்திருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த லைவில் சேட் பண்ண முடியும். அதே மாதிரி தவறான கமெண்ட்ஸை யாரும் பதிவிட வேண்டாம். ஹாய், ஹலோ, வணக்கம். தயால் வாங்க, ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் வாய்ஸ் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஓகே ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? I am good. நீங்கள் எந்த ஊர்? வட சென்னை மாதவரத்தில் இருக்கேங்க. நான் சென்னையில் இருக்கேன். ஓகே, நான் சென்னை தான். அப்படிங்களா? Okay okay. சென்னையில் எங்கே இருக்கீங்க? தாம்பரம் தான். நேற்று சொன்னீங்க இல்லையா தாம்பரத்தில் இருக்கேன்னு, நேற்று கமாண்டில் போட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். எஸ். செகண்டாக யாரோ லைவ்ல ஜாயினாக இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் லைவ்ல வந்து சேட் பண்ண முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சேட் பண்ணலாம். தினேஷ்குமார் வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? வேலை முடிச்சுட்டு வந்தாச்சா? சாப்பிட்டீங்களா தினேஷ்குமார்? அக்கா குரல் கொஞ்சம் படும் கேவலமாக தான் இருக்கும். த்ரோட்டு அதான் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு நேற்று சொன்னோம் இல்லைங்களா, அது இன்னும் கொஞ்சம் இன்றைக்கெல்லாம் வந்து ரொம்பவே சொத சொதன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு த்ரீ டேஸில் சரியாயிடும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அக்கா வாய்ஸ் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். இப்போ மூணு பேர் பார்த்துட்ருக்கீங்க, மூணு பேருக்கு ஒருத்தர் தாங்க லைக் போட்டிருக்கீங்க. லைக் போடுங்க. இனிமே தான் சாப்பிடணும் அக்கா. ஓகே தினேஷ், ஒர்க்கு முடிச்சு முடிஞ்சிடுச்சா? Okay okay.